அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னங்கிறத பாட்டு வரோம். இதில் நான்காவது தலைப்பாக பார்த்தீங்கன்னா தமிழில் கடித இலக்கியம் நாட்குறிப்பு. நேரு, காந்தி, அண்ணா, மூவா இவங்க எழுதிய கடித இலக்கியம், ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பற்றி பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து என்னங்கிறத பார்த்துடலாம். மகனுக்கு எழுதிய கடிதம் 9ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. இதை இயற்றியவர் நா. முத்துக்குமார் அவர்கள். தம் மக்கள் மெய்தீண்டல் உயிர்க்கு இன்பம் என்றவர் திருவள்ளுவர். கடித வடிவில் இலக்கியங்கள் படைத்தவர்கள் யாவர்? கடித வடிவில் பார்த்தீங்கன்னா தாகூர், நேரு, TKC, அண்ணா, வள்ளிக்கண்ணன், மூவா, கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன் போன்றோர் கடித வடிவில் இலக்கியங்கள் படைத்தவர்கள் ஆவார்கள். தாகூரின் கடிதங்கள் 11ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. தாகூர் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறார்? பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர், கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி. தாகூர் எந்த வயதில் கவிதைகள் இயற்றத் தொடங்கினார்? தன்னுடைய 16வது வயதில் கவிதைகள் இயற்றத் தொடங்கினார். தாகூர் எந்த நூலுக்காக நோபல் பரிசு பெற்றார்? தன் கீதாஞ்சலி என்ற நூலுக்காக இலக்கியத்திற்கான நோபல் பரிசை 1913ஆம் ஆண்டு பெற்றார். தாகூர் ஏன் ஆங்கிலேய அரசு அளித்த சர்ப்பட்டத்தை திருப்பி அளித்தார்? 1919ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து தான் தாகூர் என்ன பண்ணுவார்? சர்ப்பட்டத்தை திருப்பி அளித்தார். எந்த ஆண்டு தாகூர் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார்? 1921ஆம் ஆண்டு. தாகூர் எவ்வாறு அன்புடன் அழைக்கப்பட்டார்? குருதேவ் என்று அழைக்கப்பட்டார். தாகூரின் எந்த பாடல் இந்தியாவின் நாட்டுப்பண்ணாக உள்ளது? அது ஜனகணமன பாடலாகும். வங்காளதேசத்தின் நாட்டுப்பண்ணாக உள்ள தாகூரின் எந்த பாடல் உள்ளது? அமர் சோனார் பங்களா என்ற பாடல். தாகூரின் கடிதங்களை வெளியிட்ட நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி நிறுவனம். தாகூரின் கடிதங்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் தானா குமாரசாமி ஆவார். குமாரசாமி அவர்கள் அறிந்த மொழிகள் என்ன? தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, வங்கம், பாலி, ஆங்கிலம் போன்ற மொழிகளை அறிந்திருந்தார். எந்த அரசு தானா குமாரசாமி அவர்களுக்கு தமிழ், வங்க மொழிகளுக்கு அவர் ஆற்றிய தொண்டை பாராட்டி நேதாஜி இலக்கிய விருது வழங்கி சிறப்பித்தது? அது எந்த அரசுன்னு பார்த்தீங்கன்னா வங்காள அரசு.
தம்பி நெல்லையப்பருக்கு. இது 12ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. பாரதியார் யாருக்கு கடிதம் எழுதினார்? பரலி சு நெல்லையப்பருக்கு. நெல்லையப்பரின் பன்முகத்தன்மை என்னென்ன? இவர் விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், மொழிபெயர்ப்பாளர், பதிப்பாளர் என்ற பன்முகத்தன்மையை பெற்றுள்ளார். பாரதியின் கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர் யாருன்னு பாருங்க, பரலி சு நெல்லையப்பர் ஆவார். பாரதி அவர்கள் நடத்திய இதழ்கள் சூரியோதயம், கர்மயோகி. இதில் நெல்லையப்பர் துணை ஆசிரியராக பணியாற்றினார். நெல்லையப்பர் எந்த இதழ்களில் துணை ஆசிரியர் பிறகு ஆசிரியராகவும் பணியாற்றினார்? லோகோபகாரி, தேசபக்தன் போன்ற இதழ்களில் துணை ஆசிரியர் பின்பு ஆசிரியராக பணியாற்றினார். வஉசி வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரலி சு நெல்லையப்பர். நெல்லையப்பர் எழுதிய கவிதை நூல்கள் என்னென்ன? நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி போன்ற கவிதை நூல்களை படைத்துள்ளார். பாரதி கடிதங்கள் என்ற நூலை பதிப்பித்தவர் ரா ஆ பத்மநாபன் ஆவார். பாரதி யாரை தன் அன்பு தம்பியாக கருதினார்? பரலி சு நெல்லையப்பரை. பாரதி எந்த வயதில் கல்வி கற்க உதவி வேண்டி யாருக்கு கடிதம் எழுதினார்? தன்னுடைய 15ஆம் வயதில் எட்டயபுர அரசருக்கு எழுதினார். பாரதி தன் மறைவிற்கு முன்னர் யாருக்கு கடிதம் எழுதினார்? குத்தி கேசவருக்கு கடிதம் எழுதினார். கைப்பொருள் அற்றான் கற்பதெவ்வகை என்று பாரதி யாருக்கு கடிதம் எழுதினார்? எட்டயபுர அரசருக்கு. எட்டயபுர மன்னர்களின் பரம்பரை வரலாற்று நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வம்சமணி தீபிகையாகும். வம்சமணி தீபிகை நூலை வெளியிட்டவர் கவிகேசரி சாமி தீட்சிதர் 1879 வெளியிட்டார். வம்சமணி தீபிகை நூலை திருத்தி வெளியிட ஆசைப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி ஆவார். வம்சமணி தீபிகை நூலை திருத்தி வெளியிட பாரதி யாருக்கு கடிதம் எழுதினார்? வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு 6/8/1919 ஆண்டு. வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக எந்த ஆண்டு வெளியானது? 2008ஆம் ஆண்டு இலசை மணி என்பவரால் மறுபதிப்பாக வந்தது. தமிழ் தமிழ் என்று எப்போதும் தமிழை வளர்ப்பதே கடமையாக கொள்க என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா பாரதி ஆவார். பெண்ணை அடைத்தவன் கண்ணை அடைத்தான் என்றெழுது என்றவர் பாரதியார் ஆவார். மகள் இந்திராவிற்கு நேரு எழுதியது 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. நேரு தன் மகளுக்கு எத்தனை ஆண்டுகள் கடிதம் எழுதினார்? அதாவது 1922ஆம் ஆண்டு முதல் 1964ஆம் ஆண்டு வரை 42 ஆண்டுகள் எழுதினார். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் எங்குள்ளது? மேற்கு வங்காளம் சாந்தி நிகேதனில் உள்ளது. முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் திருவள்ளுவராவார். சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறியவர் ஔவையார். யாருடைய புத்தகங்கள் சுவையானவை மற்றும் சிந்திக்க தூண்டுபவை என்று நேரு கூறுகிறார்? பிளாட்டோ. அவர் கிரேக்க நாட்டை சார்ந்தவர். எந்த நாடகத்தை வாசித்தாயா என்று நேரு கேட்டார்? சாகுந்தலம். காளிதாசர் இயற்றியது வடமொழி ஆசிரியர் ஆவார். யாருடைய ஆங்கிலம் அறிவுபூர்வமானது என்று நேரு கூறுகிறார்? பெண்டன் ரசல். அல்மோரா சிறை எங்குள்ளது? உத்தராஞ்சலில் உள்ளது. நேருவிற்கு பிடித்த கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்டன் ரசல் ஆவார். நேருவின் கடிதங்கள் தற்போது எங்கு உள்ளன? கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இங்கிலாந்துல உள்ளது. கிருபாலினி என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வபாரதியில் பணிபுரிந்த ஆசிரியர். உலகின் மிகச்சிறந்த நூல் எது என்று நேரு கூறுகிறார்? டால்ஸ்டாய் அவருடைய போரும் அமைதியும். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டை சார்ந்தவர். ஆங்கில நாடக ஆசிரியர் பெர்னாட்சா ஷேக்ஸ்பியர் ஆவர். ஆங்கில கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மில்டன் ஆவார். 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் புத்தக படிப்பு அவசியம் என்று கூறியவர் நேரு ஆவார். காந்தியடிகள் கடிதம் 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. ரவீந்திரநாத் தாகூரின் இலக்கிய நடை உயர்வுக்கு காரணம் எதுவென்று காந்தி கூறுகிறார்? அவருடைய தாய்மொழி. மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு எது போன்றது? வெள்ளியை போன்றது. மதன் மோகன் மாளவியாவின் தாய்மொழி பேச்சு எது போன்றது அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் போன்றது. ஒரு மொழியின் தன்மை எதை பொறுத்தே அமையும்? மக்களின் தன்மையை பொறுத்தே அமையும். இரண்டாம் கல்வி மாநாடு நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டு என்ன? இரண்டாம் கல்வி மாநாடு புரோச் நகரில், குஜராத் புரோச் நகரில் 1917ஆம் ஆண்டு நடைபெற்றது. யாருடைய சாதனைகளை கண்டு மகிழ்ச்சி அடைவதாக காந்தி கூறினார்? ஜெகதீஷ் சந்திரபோஸ், PC Rai அவர்களின் சாதனைகளை கண்டு. யார் பேசும்போது ஆண்கள் பெண்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் கேட்க காரணம் எதுவென்று காந்தி கூறுகிறார்? முன்சிராம் அவர் பேசும்போது தான் ஆண்கள் பெண்கள்லாம் மிகுந்த ஈடுபாட்டோட கேட்குறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய தாய்மொழி அறிவு. தாய்மொழியில் அறிவை பெறுவதே சிறந்த வழி என்று கூறியவர் காந்தி ஆவார். பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருக்க வேண்டும் என்று கூறியவர் காந்தி. வேலை செய்ய தெரியாத தொழிலாளி தன் கருவி மீது சீற்றம் கொண்டானாம் என்பது ஆங்கில பழமொழி. பயிற்று மொழி குறித்து சிந்திக்காமல் கல்வி கற்பது அடித்தளம் இல்லாமல் கட்டிடத்தை எழுப்புவது போன்றது என்றவர் காந்தி ஆவார். அடுத்தவர் பார்த்தீங்கன்னா மு. வரதராசனார் கடிதம் 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. தமிழர்கள் கூடி கூடி இன்னது செய்து உயர்ந்தார்கள் என்றும் சொல்லும் நற்சொல்லே இனி வேண்டும் என்று கூறியவர் மு. வரதராசனார் ஆவார். தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது எது என்று மூவா கூறுகிறார். வரதராசனார் தமிழ் ஒன்றே தமிழர்களை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது என்று கூறினார். தமிழ் ஆட்சி மொழி என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று மூவா கூறுகிறார். சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும். தமிழ் கல்வி மொழி என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று மூவா கூறுகிறார்.
எவ்வகை கல்லூரிகளிலும் எல்லா பாடங்களையும் தமிழிலேயே கற்பிக்க வேண்டும் என்று கூறுகிறார். கடிதம், பணவிடை, விளம்பர பலகை, விற்பனை சீட்டு முதலிய எல்லாம் தமிழிலேயே எழுதுக என தம்பிக்கு கூறியவர், அவர் தம்பிக்கு தான் கடிதம் எழுதுவார், மு. வரதராசனார் ஆவார். நீ யாருடனும் தமிழிலேயே பேசு என்றவர் மூவா. திருமண வழிபாடு முதலியவற்றை தமிழில் நடத்து என்று கூறியவர் மூவா. 4 பேர் சேர்ந்தால் அவர்களிடையே பண்பாலும் செயலாலும் கருத்தாலும் கொள்கையாலும் ஒற்றுமையும் உண்டு வேற்றுமையும் உண்டு என்று கூறியவர் மூவா. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை செய்யாத செய்தித்தாள்களை விலக்கு என்றவர் மூவா ஆவார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உடையவர் நடத்தும் உணவு விடுதி, மருந்துக்கடை, துணிக்கடை முதலியன சிறிது தொலைவில் இருந்தாலும் விலை சிறிது கூடுதலாக இருந்தாலும் வேறு குறை இருந்தாலும் அங்கேயே சென்று வாங்கு என்று கூறியவர் மூவா ஆவார். உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே, பழிக்காதே, வெறுக்காதே என்று தம்பிக்கு அறிவுரை கூறியவர் மு. வரதராசனார் ஆவார். தமிழர்களிடையே உள்ள பகை பிரிவுகளை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதே, அத்தகைய சொற்களை சொல்லாதே என்றவர் மூவா. கொள்கைகள், கட்சிகள், இயக்கங்களை விட நாட்டு மக்களின் நன்மையே பெரிது என்று உணர் என்று கூறியவர் மூவா. தமிழ்நாடு உயர வேண்டும் என்றால் இங்குள்ள மலையும் காடும் நிலமும் நீரும் உயர்தல் அல்ல, இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது என்று கூறியவர் மூவா ஆவார். ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று கூறியவர் பாரதியார் ஆவார். உலகம் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்று ஆர்வம் கொள் என்றவர் மு. வரதராசனார் ஆவார். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர் என்று கூறியவர் மூவா. உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர் என்றவர் மூவா ஆவார். தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்றவர் மு. வரதராசனார் ஆவார். தலைமை தாங்குவதும் ஒரு வகை தொண்டுதான், தன்னலமற்றவர்க்கு அது பொறுப்பும் சிக்கலும் மிகுந்த தொண்டு என்று கூறியவர் மூவா. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் என்று கூறியவர் மூவா. அடக்கி ஒழுகுவதற்கு யாருமில்லை, அதனால்தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்று கூறியவர் விவேகானந்தர். பொது நலத்திற்காக கட்டுப்படுதல், கீழ்ப்படிதல், தொண்டு செய்தல் இவற்றை பெருமையாக கொள் என்று தம்பிக்கு அறிவுரை கூறியவர் மு. வரதராசனார் ஆவார். அடுத்தது 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து அந்த பொங்கலுக்காக அண்ணா எழுதிய கடிதம். புனலிடை மூழ்கி பொழிலிடை உழவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி என்ற வரியை கூறியவர் அண்ணா. பொங்கற் பொதுநாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்துவிடத்தான் செய்கிறது என்று கூறியவர் அண்ணா.
எந்த நாளில் மட்டுமே உழைப்பின் பெருமையை உணர்ந்து உரையாடி மகிழ்ந்திட வாய்ப்பு கிடைக்கிறது என்று அண்ணா கூறுகிறார்? அந்த நாள் பொங்கல் நாளாகும். உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று கூறியவர் அண்ணா அவர்கள். பொங்கல் திருநாள் உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள், சளைப்பில்லா முயற்சிக்கு பயன்பெற்று புதுமை இன்பம் ஊனும் நன்னாள் என்று கூறியவர் முடியரசன். எந்த இதழ் மூலம் அண்ணாவின் பொங்கல் பற்றி கடிதம் வெளிவந்ததுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி இதழாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. இது 11ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருந்து. 18ஆம் நூற்றாண்டில் புதுவை வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் நாட்குறிப்பு யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. டைரியம் என்பது எந்த மொழி சொல்? லத்தீன் மொழி சொல்லாகும். நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கின்றனர்? டைரி என்று அழைக்கின்றனர். நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்வது எபிமெரிடிஸ் என்ற கிரேக்க குறிப்பேடாகும். எபிமெரிடியஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒரு நாளுக்கான முடிவு என்பதாகும். முகலாய பேரரசில் யாருடைய காலத்தில் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் இருந்தது? பாபர் காலத்தில். முகலாய பேரரசில் யாருடைய காலத்தில் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் தடை செய்யப்பட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் காலத்தில். 1498இல் இந்தியாவிற்கு கடல்வழி மார்க்கத்தை கண்டுபிடித்தவர் வாஸ்கோடகாமா, போர்த்துகீசிய மாலுமியாவார். வாஸ்கோடகாமா அவர்களின் நாட்குறிப்பு யாரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது? ஆல்வாரோ வெல்லோ என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எந்த ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராக ஆனந்தரங்கர் விளங்கினார்? துய்ப்ளே என்ற பிரெஞ்சு ஆளுநர். யாருடைய நாட்குறிப்பு 25 ஆண்டுகள் தென்னிந்திய வரலாற்றை அறிந்து கொள்ள உதவுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. ஆனந்தரங்கரின் தந்தை பெயர் என்னன்னு பாருங்க, திருவேங்கடம். நைனியப்பரின் மைத்துனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் ஆவார். நைனியப்பர் யாருக்கு தரகராக வேலை செய்து வந்தார் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி ஆளுநர் கியோம் ஆந்திரேவுக்கு தரகராக நைனியப்பர் வேலை செய்து வந்தார். ஆனந்தரங்கர் எப்போது பிறந்தார்? 1709ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 30ஆம் நாள் பெரம்பலூரில் பிறந்தார். ஆனந்தரங்கர் எந்த வயதில் தன் தந்தையை இழந்தார்? தன்னுடைய 17ஆம் வயதில். ஆனந்தரங்கர் பரங்கிப்பேட்டை நெசவு ஆலைக்கு யாருடைய உதவியால் தலைவரானார்? அலனுவார் என்ற பிரெஞ்சு அதிகாரியினால் தான் பரங்கிப்பேட்டை நெசவு ஆலைக்கு உதவியால் தலைவராக பொறுப்பேற்றார். யாருடைய காலத்தில் தலைமை மொழிபெயர்ப்பாளராக ஆனந்தரங்கர் விளங்கினார்? துய்ப்ளே. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகளாக வந்துள்ளன பாருங்க, 12 தொகுதிகள். இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என போற்றப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு ஆவார். சாமுவேல் பெப்பிசு யாருடைய நிகழ்வுகளை நாட்குறிப்புகளாக எழுதியுள்ளார்? இரண்டாம் சார்லஸ் மன்னர் 1660 முதல் 69ஆம் ஆண்டு வரை உள்ள குறிப்புகளை. ஆனந்தரங்கர் எத்தனை நாட்கள் எத்தனை ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதியுள்ளார்? 6/9/1736 முதல் 11/1/1761 ஆண்டு வரை எழுதியுள்ளார். ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருந்த சென்னையை மீட்ட பிரெஞ்சு கப்பல் தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா லெபுர்தானே. மீட்ட ஆண்டு 1746. எந்த ஆளுநர் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற பெரும் பணத்தை செலவழித்ததை ஆனந்தரங்கர் குறிப்பிடுகிறார்? அந்த ஆளுநர் ஆளுநர் டூமாஸ் ஆவார். 1758ஆம் ஆண்டில் சென்னை கோட்டையை அழிக்க நினைத்தவர் லில்லி ஆவார். அந்த காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் சித்திரகுப்தன் போல் ஒன்று விடாமல் எழுதி வைத்திருக்கிறார் என்று ஆனந்தரங்கர் பற்றி யார் கூறியதுன்னு பார்த்தீங்கன்னா வாவேசு ஆவார். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பின் பெரும்பகுதி எதை பற்றி உள்ளது? வணிக செய்தியாக உள்ளது. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பற்றி ஊவேசாவின் கருத்து என்ன? தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று போற்றியுள்ளார். புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பல் மாலுமியின் பெயர் என்ன? அழகப்பன். அவர் தமிழராவார். ஆனந்தரங்கர் குறிப்பிட்ட வராகன்கள் என்னென்ன? புதுச்சேரி பிறை வராகன், சென்னை பட்டணத்து நட்சத்திர வராகன், வட்ட வராகன், பரங்கிப்பேட்டை வராகன், ஆரணி வராகன் என பல வகைகள் இருந்தன. ஆனந்தரங்கர் காலத்தில் இருந்த நாணயங்கள் 480 காசு என்பது 1 ரூபாய், 60 காசு ஒரு பணம், 8 பணம் 1 ரூபாய், 24 பணம் ஒரு வராகன், ஒரு பொன் அரை வராகன், ஒரு வராகன் 3 அல்லது 3.2 ரூபாய், ஒரு மோகரி 14 ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம், ஒரு சக்கரம் அரை வராகனுக்கும் கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயமாகும். ஆனந்தரங்க கோவை இயற்றியவர் தியாகராய தேசிகராவார். ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழரை இயற்றியவர் புலவரேறு அரிமதி தென்னகன் ஆவார். வானம் வசப்படு என்ற நூலை இயற்றியவர் பிரபஞ்சன். ஆனந்தரங்கர் எப்பொழுது மறைந்தார்? 12/1/1761 ஆண்டு ஆனந்தரங்கர் மறைந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டிலும் தலைப்பில் 4ல் பார்த்தீங்கன்னா தமிழில் கடித இலக்கியம் நாட்குறிப்பு என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.